Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வீட்டுக்கடன். வீட்டுக்கடனில் prepayment. நம்ம ஒரு வீட்டுக்கடன் வாங்குகிறோம். இப்போ டிராகன் படம் வந்துச்சு, ஒரு கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கினாப்புல. அவங்க அம்மா அப்பாட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, நான் மாதம் மூணு லட்சம் சம்பாதிக்கிறேன், மாதத்துக்கு தொண்ணூறாயிரரூவா, முப்பது வருஷத்துக்கு கட்டினேன்னா loan முடிஞ்சிடும். அவர் வாங்கின கடன் ஒரு லட்சம், ஆனால் அவர் கட்டி முடிக்க போ சாரி அவர் வாங்கின கடன் ஒரு கோடி. ஒரு வருஷத்துக்கு மாதத்துக்கு ஒரு லட்சம்னா வருஷத்துக்கு பன்னெண்டு லட்சம், பத்து வருஷத்துக்கு ஒரு கோடியே இருபது லட்சம், முப்பது வருஷத்துக்கு மூணு கோடி அறுபது லட்ச ரூபா கட்டுறாரு. ஒரு கோடி கடனுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு கோடி அறுபது லட்ச ரூபா வட்டி கட்டுறாரு. அப்படி அந்த வட்டியை குறைக்கிறது தான் prepayment. Prepayment. வீட்டுக்கடன் வாங்கும் முன் சில விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். ஐம்பது லட்சம் ரூபாய் கடன், ஏழு பர்சன்டேஜ் வட்டியில் இருபத்தைந்து வருடங்கள் முந்நூறு மாதங்கள், மாதம் ரூபாய் முப்பத்தையாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது கட்ட வேண்டும். வட்டி மட்டும் ஐம்பத்தாறு லட்சம், அசல் ஐம்பது லட்சம், மொத்தம் ஒரு கோடியே ஆறு லட்சம் ரூபாய் கட்டணும். இப்போ நீங்கள் ஒரு loan வாங்குறீங்கன்னா ஏழு பர்சன்டேஜ் வட்டியில் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முந்நூறு மாதங்கள் வாங்குறீங்க, மாதம் முப்பத்தையாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா கட்டினீங்கன்னா உங்களுக்கு வட்டி மட்டும் ஐம்பத்தாறு லட்சம், அசல் ஐம்பது லட்சம், வட்டியோட அசலோட வட்டி அதிகமாக இருக்குது. இதை எப்படி குறைக்கிறது தான் பார்க்க போகிறோம். இதை எப்படி குறைக்கலாம்னா, வருடா வருடம் ஒரு தவணையை சேர்த்து கட்டினால் வட்டியில் பன்னிரெண்டு லட்சத்தை மிச்சப்படுத்தலாம். நீங்கள் இப்போ ஒரு டியூ கட்டுறீங்களா, ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு டியூக்கு பதிலாக ஒரே ஒரு டியூவை நீங்கள் எக்ஸ்ட்ரா கட்டினீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தை நீங்கள் மிச்சப்படுத்தலாமா. மொத்த கடனையும் முந்நூறு மாதங்களுக்கு பதில் இரநூத்தி நாற்பத்தைந்து மாதங்களில் அடைத்து விடலாம். இதற்கு prepayment என்று பெயர். கடன் வாங்கும் போதே prepayment செய்யலாமா? அதற்கு தனியாக எதுவும் கட்டணம் உண்டா? கடன் ஆரம்பித்த எத்தனை வருடங்களுக்கு பிறகு எத்தனை தவணைகள் சேர்த்து கட்டலாம் போன்ற விஷயங்களை கேட்டு தெரிந்து கொண்டு கடன் வாங்குவது நல்லது. வங்கிகள் செய்வது வட்டி தொழில். கடன் காலம் அதிகமானால் அவர்களுக்கு லாபமே. இந்த வீடியோக்கான நோக்கம் என்னென்னா, நீங்கள் ஒரு வீடுக்கு எல்லாருக்குமே ஒரு ஆசை, ஒரு லட்சியம்னாலே வீடு கட்டுறது தான் இருக்கணும் சொந்த பணத்தில். அப்படி நீங்கள் வீடு கட்டும் போது கடன் வாங்கி வீடு கட்டுறீங்கன்னா என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் கேட்டணும், prepayment உண்டா, நான் வந்து ஒரு ப பணம் என்கிட்ட ஒரு மா வருஷத்துக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பணம் வருது, அப்போ நான் ஒரு மாதம் பணத்தை நான் சேர்த்து கட்டுறேனான்னு நீங்கள் வந்து பேங்க்கில் கேட்டுக்கணும். ஏன்னா மேனேஜர் வந்து சிரித்து சிரித்து பேசினாலும் அவர் வந்து ஒரு கார்ப்பரேட் எம்ப்ளாய், அவர் வந்து வட்டி தொழில் தான் செய்கிறாரே தவிர நமக்கு வந்து சேவை செய்ய இந்த மார்க்கெட்டுக்கு வரல. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து நீங்கள் எத்தனை காலம் இழுக்கிறீங்களோ அவங்களுக்கு அந்த அளவுக்கு வட்டி லாபமே. நீங்கள் வந்து ஒரு loan வாங்கும் போது ஃபஸ்ட்டே கேட்டுறணும், இந்த லோனு prepayment பண்ண முடியுமா, அப்படி எத்தனை மாதம் நான் prepayment பண்ணலான்னு கேட்டுட்டு நீங்கள் ஒரு loan வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கடன் மிகவும் எளிமையாக இருக்கும். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.